நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. பாயின்டை பிடிச்ச பாஜக, பதட்டத்தில் திமுக, ஆர் எஸ் பாரதி அவருடைய உருட்டுக்கள். ஆளுநரை ஒரு மணி நேரம் சந்தித்து விட்டு வெளியே வந்த நம் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இந்த விசசாராய மரணத்துக்கும் திமுகவுக்கும் எந்த அளவுக்கு தொடர்பு இருக்கு தெரியுமா? அதோட இவங்க நேர்மையா நடந்து கொள்ள மாட்டாங்க, எப்படி தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாயிண்ட் பை பாயிண்டா பொதுமக்கள் மத்தியில ஊடகத்தினுடைய இடத்துல போட்டு உடைச்சிருக்காங்க. இந்த பாயிண்ட் எல்லாம் பார்த்த பிறகு கண்டிப்பாக திமுகவுக்கு ஒரு பதட்டம் ஏற்பட்டிருக்கும். பாஜக பிடித்த பாயிண்ட் என்ன, ஏன் திமுக பதட்டத்தில் இருக்கிறது, ஆர் எஸ் பாரதியினுடைய அற்புதமான உருட்டுக்கள் என்ன, எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் விரிவா பார்க்க போறேங்க. அதற்கு முன்பாக இப்பதான் இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்க subscribe பண்ணிட்டு உங்க நண்பர்கிட்டயும் சொல்லுங்க, அவங்க வந்து subscribe பண்ணிக்கிட்டோம். முதல்ல ஆர் எஸ் பாரதி அவருடைய உருட்டுக்களை பார்த்து விடலாம். அவர் முதல்ல என்ன உருட்டை உருட்டுறாருன்னு கேட்டீங்கன்னா, சிபிஐ விசாரணை எது கேக்குறீங்க? சிபிஐ ஆனது இந்தியா முழுவதும் பல வழக்கை எடுத்து விசாரித்திருக்குது. அதனுடைய சக்சஸ் ரேட் எவ்வளவு தெரியுமா? ரெண்டு புள்ளி ரெண்டு ரெண்டு சதவீதம் தான். ஒரு வழக்கை சிபிஐ எடுக்கின்ற பொழுது நூறு சதவீதம் சக்சஸ் ஆகணுமா இல்லையா? ஆயிரம் வழக்கு எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல ரெண்டு வழக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா சக்சஸ் ஆகுது. அதனால சிபிஐ என்பது சக்சஸ்ஃபுல்லான விசாரணை அமைப்பு கிடையாது. நம்ம இந்தியா முழுவதும் பார்த்துருக்குமா இல்லையா? இப்போ குட்கா வழக்குல சிபிஐ ஆனது விசாரணை நடத்துச்சு, என்ன வெளியே வந்துச்சு? ரெண்டாவது துப்பாக்கி சூடு சம்பவம் சிபிஐ விசாரணை செஞ்சுச்சு, என்ன வெளியே வந்துச்சு? எதுக்காக சிபிஐ விசாரணை கேட்கறீங்க? அது சக்சஸ்ஃபுல் விசாரணை அமைப்பு கிடையாது. அதாவது பல வழக்குகள் இருந்து தப்பிக்க வேண்டும், காலதாமதம் பண்ணணும்னா சிபிஐ விசாரணை தேவை அப்படின்னு சொல்லுவாங்க. உங்க எல்லாருக்கும் தெரியுமா, ரெண்டாயிரத்தி பதினாறு காலகட்டம் ஒரு கண்டெய்னர்ல ஐநூத்தி நாற்பது கோடியானது சிக்கிச்சு. அந்த பணம் யாருது? அதை விசாரிப்பதற்கு சிபிஐ விசாரணை போட்டாங்களா இல்லையா? அந்த சிபிஐ விசாரணையானது சக்சஸ்ஃபுல்லா நடந்துச்சா? அந்த ஐநூத்தி நாற்பது கோடி யாருது? விசாரணை நடத்தி முடிச்சுட்டாங்களா? வெளியில் வந்துடுச்சா? சிபிஐ விசாரணை என்பது பாத்தீங்கன்னா குற்றவாளியை தப்பிப்பதற்கான ஐடியா. அதனால சிபிஐ விசாரணையானது தேவையில்லப்பா. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் நெடுஞ்சாலைத்துறையில மூவாயிரம் கோடி கொள்ளடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிவிட்டு நான் சிபிஐ விசாரணை கேட்டேன். ஆனா அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி சிபிஐ விசாரணை தேவையில்லை அப்படின்னு சொன்னார். அன்னைக்கு சிபிஐ விசாரணை வேண்டாம் என்று சொன்ன எடப்பாடி பழனிசாமிக்கு இன்னைக்கு சிபிஐ விசாரணை தான் வேண்டும் என்று ஏன் சொல்றாரு? இன்னைக்கு சிபிஐ மீது நம்பிக்கை வந்துச்சா? அது ரொம்ப சக்சஸ்ஃபுல்லான விசாரணை அமைப்பா அப்படின்னு ஆர் எஸ் பாரதி அவர்கள் சொல்றாரு.
சரிங்க, சிபிஐ தான் வந்து சக்சஸ்ஃபுல்லான அமைப்பு கிடையாது, ஓகே. சிபிசிஐடி சக்சஸ்ஃபுல்லான அமைப்பா? அதுக்கு உதாரணம் ஏதாவது சொல்ல முடியுமா நம்ம ஆர் எஸ் பாரதி அவர்களால? வேங்க வயல் குடிநீர்ல மலம் கலந்த விஷயம் சிபிசிஐடி கிட்ட தானே ஒப்படைச்சாங்க. ஒன்றரை வருஷம் ஆகி போச்சு, ஏதாவது கண்டுபிடிச்சிருக்குதா? அதெல்லாம் இருக்கட்டுங்க. சமீபத்தில் நெல்லை காங்கிரஸ் மாவட்ட தலைவர் ஜெயக்குமாருடைய கொலையோ தற்கொலையோ சிபிசிஐடியும் ஒப்படைச்சிங்க, ஏதாவது உண்மை வெளிவந்ததா? கே என் நேரு தம்பி ராமஜெயம் கொலை வழக்கு சிபிசிஐடியும் ஒப்படைச்சிங்க, ஏதாவது வெளியே வந்ததா? தா கிருஷ்ணன் கொலை வழக்கு சிபிஐ விசாரணை ஏதாவது வெளியே வந்ததா? எடப்பாடி பழனிசாமி பரம எதிரி கொடநாடு வழக்கு சிபிசிஐடி ஒப்படைச்சிங்க, ஏதாவது வெளியே வந்ததா? தமிழ்நாட்டில் சிபிசிஐடி ஆனது சீக்கிரமா விசாரிச்சு ஒரு வழக்கை முடிவுக்கு கொண்டு வந்துடுச்சு அப்படின்னு எப்பயாவது சொல்ல முடியுமா? இல்ல ஆளுங்கட்சி சிபிசிஐடி விசாரணை போட்ட பிறகு ஆளுங்கட்சிக்கு எதிராக குற்றச்சாட்டை பதிவு செய்து என்னைக்காவது விசாரித்திருக்கிறதா? அப்படின்னா சிபிசிஐடி விசாரணையானது நேர்மையானதா? சக்சஸ்ஃபுல் ரேட் ஆனது அதிகரித்திருக்கிறதா? எந்த வழக்குல சிபிசிஐடியை போடுறீங்களோ அந்த வழக்கு முடிவு சீக்கிரமா கிடைத்ததாக சரித்திரமே கிடையாது. அதனால சிபிஐ தான் வந்து அனைத்து மாநிலத்தில் இருக்கிறவங்களும் கேட்பாங்க. அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய சிபிசிஐடியை வந்து பாத்தீங்கன்னா யாரும் எதிர்கட்சிகள் விரும்ப மாட்டாங்க, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அதனால சிபிஐ வந்தா திமுகவுடைய வண்டவாளங்கள் தண்டவாளத்துல ஏறிடும் அப்படின்றதுக்காக தான் சிபிஐ வேணான்னு சொல்றாங்க அப்படின்னு வந்து தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சொல்றாங்க. இது சிபிஐ பற்றியான ஆர் எஸ் பாரதியுடைய உருட்டு. இரண்டாவது, இந்த விஷசாராய மரணத்துக்கு பிறகு அட சாராயத்தை கொண்டு வந்ததே கலைஞர் தான்யா. அன்னைக்கிலிருந்தே தமிழகத்துல பல பேரும் செத்துக்கிட்டே இருக்காங்கய்யா. அந்த தீமையை இந்த மண்ணில் விட்டு இந்த மக்களை அழிச்சது திமுகவும் கலைஞர் அவர்கள் தாயா அப்படின்னு கோபமானது ஒட்டுமொத்தமாக திமுக மீது திரும்பி இருக்குது. இதை எப்படியாவது திசை திருப்ப வேண்டும் அப்படின்னு நினைச்ச நம்ம ஆர் எஸ் பாரதி அவர்கள், ஏங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் இருந்த கள்ளச்சாராய புழக்கங்கள் இருக்குது. அதனால ஏகப்பட்ட மரணங்கள் வந்து பார்த்தா நிகழ்ந்து கொண்டே இருந்தது. இதையெல்லாம் பார்த்த பிறகு எம்ஜிஆர் தலைமையில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குழுவை போட்டோம். அன்னைக்கு கலைஞர் அவர்கள் கட்சியுடைய தலைவராக இருந்தார். மீண்டும் சாராய கடையை திறக்கலாமா வேண்டாமா என்று ஆலோசனை செய்து மக்களுடைய கருத்து கேட்டு பரிந்துரைங்க அப்படின்னு சொன்ன பிறகு எம்ஜிஆர் தான் வந்து பாத்தீங்கன்னா சாராய கடையை திறக்கலாம் அப்படின்னு பரிந்துரைத்தாரு அப்படின்னு சொல்லிவிட்டு, கலைஞரா திறக்கலங்க, எம்ஜிஆர் தாங்க திறக்க சொன்னாரு அப்படின்னு சொல்லிவிட்டு பழிய அதிமுகவுக்கு பங்கிடுகின்றாருங்க. இது எப்படி இருக்கு பாருங்க. அதுலயும் சாராய கடையை திறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணுலயே வந்து கலைஞர் மூடிட்டாராம். மீண்டும் எம்ஜிஆர் அவர்கள் வந்துதான் சாராய கடையை திறந்தாராம். ஆக மொத்தத்துல கலைஞர் அவர்கள் தான் ஆட்சி படத்தில் இருந்தாரு. யாரு பரிந்துரைத்திருந்தாலும் சரி, அது நன்மை தீமை என்று ஆராய்ந்து பார்த்து அதற்கு பிறகு இதை திறக்கலாமா வேண்டாமா என்று அவர் தான் முடிவெடுத்துக்கணும். கண்ணை கட்டிக்கிட்டு கிணத்துல குதின்னு சொல்றாங்கன்னு ஒருத்தங்க ஒருத்தர், நீங்க குதிப்பீங்களா? அது தவறுன்னு தெரியுது இல்லையா? ஆனா எம்ஜிஆர் பரிந்துரைத்தாராம், அதனால கலைஞர் கடையை திறந்துட்டாராம். எப்படி ஏற்பட்ட உருட்டு பார்த்தீங்களா? ரெண்டாவது, தப்பு செஞ்ச முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் பதவி விலக வேண்டும். இது கட்சிக்காரங்க கேட்டது போக இப்போ பொதுமக்கள் வந்து பாத்தீங்கன்னா பதவி விலக வேண்டும் முதலமைச்சர், இல்ல குறைந்தபட்சம் அமைச்சராவது பதவி விலக வேண்டும் அப்படின்ற கோரிக்கையானது எழுந்திருக்குது. இது எப்படி திசை திருப்பணும் அப்படின்னு சொன்ன பிறகு எடப்பாடி பழனிசாமி பதிமூணு பேரை சுட்டு கொன்னார். அவர் என்ன பதவி விலகிட்டாரா? அதெல்லாம் இருக்கட்டும்யா. கும்பமேளா ஜெயலலிதாவும் சசிகலாவும் போய் அங்க நீராடினாங்க. உடனே நீராடினதை பார்த்து அங்க ஏகப்பட்ட மக்கள் அந்த தண்ணியில் வந்து செத்தாங்க, நூற்றுக்கணக்கான பேர். அன்னைக்கு ஜெயலலிதா அவர்கள் பதவி விலகிட்டாங்களா? அவங்கெல்லாம் பதவி விலகாத போது நம்மால மட்டும் ஏன் பதவி விலக சொன்னோம்? நாங்கள் என்ன உரிய நடவடிக்கை எடுக்கலையா அப்படின்னு வந்து நம்ம ஆர் எஸ் பாரதி அவர்கள் உருட்டுகின்றார்கள். நாம் என்ன சொல்றோம்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தன் தப்பு பண்ணிவிட்டான், அவன் தப்பு பண்ணானே என்பதுக்காக நீங்களும் தப்பு பண்ணலாமா? அதான் கேள்வி. அவன் தப்பு பண்ணான் என்ற ஒரே காரணத்துக்காக தான் அவனுடைய ஆட்சியை தூக்கி வெளியே போட்டாங்க. நீங்க ஆள வாங்க, அவன் சரியில்லைன்னு சொல்லிவிட்டு அவன் செஞ்ச தப்பே நானும் செய்யறேன்னா எப்படி மக்களை ஏற்றுக்கொள்வாங்க? அதனால சாராய கடையை கலைஞர் திறந்ததுனால இப்போ ஒட்டுமொத்த தமிழக மக்களை காண்டில் இருக்காங்க. அதற்காக எம்ஜிஆர் தான் வந்துங்க பரிந்துரைத்தாரு, அதனால தாங்க திறந்தோம் அப்படின்னு ஒரு உருட்டு. ஜெயலலிதா பதவி விலகலை, எடப்பாடி பதவி விலகலை, அதனால நாங்களும் பதவி விலக மாட்டோம் அப்படின்னு ஒரு உருட்டு. ஆக மொத்தத்துல வரலாற பேசுறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு தாங்க செஞ்ச தப்பை நியாயப்படுத்துற மாதிரி இருக்குது. இதெல்லாம் மக்கள் பல தருணங்களை பார்த்தாச்சுங்க. அதுவும் இல்லாம ஒரு பழியை தூக்கி போடுறார். நம்முடைய மோடி அவர்கள் தமிழகம் வருவதா இருந்தது இந்த ஜூன் இருபது. ஆனா திடீர்னு ஜூன் இருபது வந்து பாத்தீங்கன்னா அவருடைய பயணத்தை ரத்து பண்ணிட்டாரு. இப்போ எனக்கு சந்தேகமா இருக்குது, ஜூன் இருபது தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த விசசாராய மரணங்கள் வந்து பாத்தீங்கன்னா நிகழ்ந்தது. அதனால ஏதோ ஒரு திட்டம் இருக்குமோ, அதனால தான் மோடி அவர்கள் தன்னுடைய பயணத்தை ரத்து பண்ணிட்டாரோ அப்படின்னும். ரெண்டாவது, பாண்டிச்சேரியில் இருந்து மெத்தனால் ஆனது தமிழகத்துக்கு வந்திருக்குது. ஏன் அண்ணாமலையுடைய சதி வேலையா இருக்கக்கூடாது? ஏன் எடப்பாடி பழனிசாமியுடைய சதி வேலையா இருக்கக்கூடாது? விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக தோக்கடிக்க வேண்டும் என்பதற்காக எத்தனால இந்த தேர்தல் நேரத்தில் கொண்டு வந்து ஏழை மக்களுக்கு கொடுத்திருக்க கூடாது? அதனால உயிரிழப்புகள் நிகழ்ந்திருக்க கூடாது. எல்லாத்துக்கும் காரணம் எடப்பாடி பழனிசாமியும் அண்ணாமலை தான் அப்படின்னு நான் சந்தேகப்படலாமா இல்லையா? அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிவிட்டு நான் பாருங்க, திமுகவால இந்த விஷயங்கள்லாம் வரல, அதிகாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா இதை தடுத்து நிறுத்தல அப்படின்னு கோவப்படாதீங்க, இதெல்லாம் ஏதோ திட்டமிட்ட சதி நான் நினைக்கிறேன் அப்படின்னு அண்ணாமலையை பற்றி எடப்பாடி பழனிசாமியை பற்றி அவதூறு பேசி இதை திசை திருப்ப பார்த்தாரு இன்னைக்கு நம்முடைய ஆர் எஸ் பாரதி அவர்கள். இதெல்லாம் மக்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒருபோதும் நம்ப மாட்டாங்க. அந்த காலம் மாதிரியே இன்னும் மக்கள் முட்டாளா இருக்கிறாங்க, இல்ல பைத்தியக்காரனா இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம ஐயா ஆர் எஸ் பாரதி அவர்கள் நினைச்சிட்டார் போல இருக்குது. அதனால இல்லாத கதையெல்லாம் உருட்டிக்கிட்டு இருக்கிறாரு.
ரெண்டாவது, எடப்பாடி பழனிசாமியா இருந்தாலும் சரி, அண்ணாமலையா இருந்தாலும் சரி, சரியான மருந்து இல்லாத காரணத்தினால தான் இவ்வளவு பேர் உயிரிழந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கும் ஒரு விளக்கம் அளித்திருக்கலாம். ஆனா அதுக்கு விளக்கம் அளிக்கல. அதையெல்லாம் தாண்டி அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஆளுநரை சந்திச்சுட்டு வந்து பாயிண்ட்டை பிடிச்சாங்க பாருங்க. பாருங்க, இந்த மரணங்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய்க்கிழமையே நிகழ்ந்து போச்சு. ஆனா கலெக்டரா இருந்தாலும் சரி, திமுக சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, புதன்கிழமை மாலையில தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயம் தொடர்பாக பேட்டியளிக்கிறாங்க. அதனால் செவ்வாய்க்கிழமை முழுவதும் வந்து இந்த விஷசாராயத்தினால் பாதிப்படைஞ்சவங்க மருத்துவமனையில போய் அட்மிட் ஆயிருக்காங்க. ஸோ அந்த விஷயத்தை திட்டமிட்டு மறைத்து விட்டார்கள். இரண்டாவது, பத்திரிகையாளர் முன்பாக நம்முடைய கலெக்டரை பொறுத்த வரைக்கும் இது விஷசாராயம் கிடையாது, அதனால இந்த மரணங்கள் நிகழ்ந்தது கிடையாது அப்படின்னு பொய் சொன்னார். அதனால தான் நிறைய பேரும் குடிச்சு செத்தாங்க. அதனால அரசாங்கமானது எப்படியா பொதுமக்களுக்கு தவறான வழியை நீ காட்டின, தவறான மெசேஜை ஏன் சொன்ன, அதனால உன்னை நான் இடம் மாத்துறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு கலெக்டரை இடம் மாத்திட்டாங்க. ஓகேங்களா? ஆனா கலெக்டருடன் உட்கார்ந்திருந்த திமுக எம்எல்ஏவையும் மாவட்ட செயலாளரையும் திமுக என்ன பண்ணுச்சு? அதிகாரிகளை பழி வாங்கின இந்த அரசாங்கமானது கலெக்டருடன் உட்காந்துக்கிட்டு கலெக்டர் சொன்னதுக்கு தலைய தலையை ஆட்டிட்டு இருந்து ஒத்துதன திமுக எம்எல்ஏ மீது என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? இல்ல இந்த அதிகாரிகளை எல்லாம் கண்காணிக்கக்கூடிய அமைச்சரை வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணீங்க? அமைச்சர் ஒழுங்காக அதிகாரிகளுக்கு வழிகாட்டி இருந்தாவோ இல்ல கண்காணித்திருந்தாவோ இந்த மரணங்கள் நிகழ்ந்திருக்குமா? அப்போ அமைச்சர் மீது என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? எம்எல்ஏ மீது என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? அதனால சிபிசிஐடி விசாரணையானது திமுகவினரை காப்பாற்றுவதற்காகத்தான் இது நடக்குது. அதனால எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. இந்த வழக்குல திமுக காரங்க நிறைய பேர் ஈடுபட்டிருக்காங்க. அதனுடைய ஒட்டுமொத்த லிஸ்டையும் நாங்க ஆளுநர்கிட்ட கொடுத்துருக்கோம். அதனால அவங்க விசாரிச்சாங்கன்னா எப்படி எம்எல்ஏவை காப்பாத்தினாங்களோ அதே மாதிரி அவங்க ஆளுங்களை காப்பாத்துவாங்க அப்படின்னு அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பாயிண்ட்டை பிடிச்சிட்டாங்க. இரண்டாவது, எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்தை பேசவே கூடாது என்று சொல்லி ஒட்டுமொத்தமாக அடக்குமுறையை ஏவுறீங்க. அதையும் பாஜக காரங்க இந்த விஷயத்தை களத்துல கொண்டு போய் சேர்த்து போராடினாங்க, அனுமதி பெற்றாங்க, அனுமதி கொடுக்கல, கைது பண்ணீங்க. பெண்களும் வந்து பாத்தீங்கன்னா இது விசசாராய மரணமா இருப்பதனால அரசாங்கத்துக்கு எதிர்ப்பு தெரிவிப்பதற்காக பாஜகவுடன் சேர்ந்துகிட்டு போராடினாங்க. அவங்க எல்லாம் கைது பண்ணி கல்யாண மண்டபத்தில் வச்சிங்க. ஆனா உரிய நேரத்துல அவங்க வெளியே விட்டுருக்கணும். அவங்களுக்கு கழிப்பிட வசதி கிடையாது, உணவு கிடையாது. நைட்டு பத்து மணிக்கு தான் நீங்க வெளியே விட்டுருக்கீங்க. அந்த அளவுக்கு இந்த விஷயம் தொடர்பாக பேசுறவங்களும் போராடுறவங்களும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒடுக்குறீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? திமுகவுக்கு இந்த விஷயத்துக்கும் ஏதோ பெரிய லிங்க் இருக்குது. யார் பேசினாலும் அடக்குமுறை ஏவுறீங்கன்னா திமுகவுக்கு பெரிய பாதிப்பு வரப்போகுது. அதிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்றால் நம்முடைய விசாரணை தான் தேவை அப்படின்னு வந்து திமுக நினைக்கின்ற காரணத்தினால்தான் சிபிசிஐடி விசாரணையை போட்டிருக்காங்க. எங்களுக்கு தேவை வந்து பாத்தீங்கன்னா சிபிஐ விசாரணை தான் அப்படின்னு வந்து அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பாயிண்டை பிடிச்சிட்டாங்க. அதுவும் இல்லாம அமைச்சரும் போய் வந்து பாதிப்படைஞ்ச மக்களை பார்க்கலையாம்.
கலால் துறை அமைச்சர். நம்ம முதலமைச்சர் ஐயாவும் போய் அவங்கள பார்க்கலையாம். அதனால மக்கள் கோபத்தில் இருக்கிறாங்க அப்படின்ற விஷயமானது நன்றாக தெரிகிறது. ஏன் மக்கள் கோபத்தில் இருக்கிறாங்க? திமுக காரங்க தான் தப்பு பண்ணிருக்காங்க. இத்தனை பேரும் உயிரிழப்புக்கு நேராகவோ அல்லது மறைமுகமாகவோ திமுக காரங்க வந்து பார்த்தீங்கன்னா காரணமாக இருக்கிறாங்க. அதனால முதலமைச்சரோ அமைச்சரோ போனாங்கன்னு வச்சுங்களேன் பெரிய பிரச்சனையாகும் என்ற ஒரே காரணத்தினால தான் இவங்க போகாது இருக்கிறாங்க. மக்களுக்கே தெரிஞ்சு போச்சுங்க, இந்த திமுகவுடைய தவறான செயலை தான் இந்த உயிரிழப்பு நடந்ததுன்னு சொல்லிவிட்டு. அதனால நாங்கள் சிபிஐ விசாரணை கேட்கல. இரண்டாவது, முதலமைச்சரும் அமைச்சரும் வந்து பார்த்தீங்கன்னா எங்களை வந்து பார்க்கணும் அப்படின்னு கேட்கறது நாங்கள் கிடையாது, எல்லாமே மக்கள் தான். சிபிசிஐடி விசாரணை மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. அதனால ஏற்கனவே என்னென்ன ஆதாரங்கள் கொடுக்க முடியுமோ எல்லா ஆதாரங்களையும் நாங்கள் ஆளுநர்கிட்ட கொடுத்துட்டு வந்திருக்கிறோம். அவர் உரிய நடவடிக்கை எடுப்பாரு அப்படின்னு தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விவரங்களை பேசியிருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் ஆளுநர் அவர்கள் கள்ளக்குறிச்சி விசிட் பண்ணுவாரா அப்படின்னு கேட்கின்ற விஷயத்துக்கு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே டிஎம்கே ஃபைல்ஸ் கொடுத்தோம், ஆளுநர் என்ன நடவடிக்கை எடுத்தாருன்னு தெரியல, இப்போ மீண்டும் போய் மனு கொடுத்துருக்கீங்க, என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லும்போது அரசாங்கத்தினுடைய உச்சபட்ச அதிகாரம் யார்கிட்ட இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா நம்ம ஆளுநர்கிட்ட தான் இருக்குது. அவர்கிட்ட தான் முறையிட முடியும். அவரு பார்த்து ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கட்டும். அதுவும் இல்லாமல் இது தொடர்பாக நிறைய விஷயங்களை பேசியிருக்கிறோம். அவரும் இந்த விஷயங்கள்லாம் கேட்டுட்டு வருத்தப்பட்டார். அதனால கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பார் அப்படின்றது எங்களுடைய எண்ணம். எங்களுடைய பிரதான கோரிக்கை சிபிஐ. சிபிஐ விசாரித்தால் இதுக்குள்ள யார் யாருக்கெல்லாம் லிங்க் இருக்குதோ அவங்க அத்தனை பேரும் வெளியே வருவாங்க அப்படின்னு அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சொல்லி போட்டாங்க. இப்போ ஒரு டவுட் இருக்கும் உங்களுக்கு, அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் இருந்தாலும் சரி, எடப்பாடி பழனிசாமியா இருந்தாலும் சரி, அண்ணாமலையா இருந்தாலும் சரி, முதலமைச்சரும் அமைச்சரும் ஏன் அங்கே போய் பார்க்கல அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. ஏன் தான் போல? அதுக்கு ஆர் எஸ் பாரதி அவர்கள் என்ன உருட்டுறாரு தெரியுமா? கை வீசிக்கிட்டு சும்மா போய் மக்களை சந்திக்க முடியுமா? என்னென்ன மக்களுக்கு செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சுட்டு மக்கள் கேள்வி கேட்பாங்களா இல்லையா? அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதிலை ரெடி பண்ணிட்டு அப்புறம் தானே போகணும் அப்படின்னு வந்து நம்ம ஆர் எஸ் பாரதி அவர்கள் முதலமைச்சர் போவாதத்துக்கு முட்டு கொடுக்குறாரு. ஆனா முதலமைச்சர் வேண்டுமானால் எல்லா தயாரிப்புடன் போட்டுங்க, இல்லைன்னு சொல்லல. ஏன் அமைச்சர் போகாது இருக்காரு? அவர் போலாம் இல்லையா? எ.வ. வேலு அவர்களால் போக முடியுது, அதே மாதிரி நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்களால் போக முடியுது. ஏங்க நம்முடைய முத்துசாமி அமைச்சர் அவர்களால் போக முடியல? அப்போ அந்த மக்களை பொறுத்த வரைக்கும் இந்த கள்ளச்சாராயமோ விஷசாராயமோ உலாவதற்கு அமைச்சர் வந்து தீவிரமான நடவடிக்கைகளை இறங்காததுதான் காரணம் அப்படின்னு மக்கள் நினைப்பதனால அமைச்சர் வந்தாலும் முதலமைச்சர் வந்தாலும் பிரச்சனை ஏற்படும், தீவிரம் அடங்கட்டும், அதற்கு பிறகு போலாம் என்பதனால தானே போல அப்படின்னு அக்காவும் பேசினாங்க. நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் அக்காவும் பேசினாங்க, மக்களும் பேசுறாங்க, நிறைய ஊடகங்களும் பேசுறாங்க. இவ்வளோ பெரிய நடவடிக்கை எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளோ பேர் உயிரிழந்த பிறகு எடுக்கிறீங்களே, இதுக்கு முன்னாடி எடுக்கல அப்படின்ற விஷயத்தையும் மக்கள் கேட்காம இல்லை. அதனால திமுகவுக்கு பெரிய பாதிப்பு தான் இந்த விசசாராய மரணத்தின் காரணமாக. அதற்காக தான் எதை எதையோ சொல்லி சொல்லி உருட்டோ உருட்டுன்னு உருட்டுறாரு ஆர் எஸ் பாரதி அவர்கள். எதுவும் உருப்படியா இல்லை. என்னங்க சொல்றது? இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை நீங்க சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.